அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருமணம் ஏன் டிலேவா நடக்குது, 30 வயதுக்கு மேல நடக்குது, 40 வயதுக்கு மேல நடக்குது, ஏன் வந்து டிலே ஆயிட்டே வருது, சீக்கிரமா நடக்குமா எனக்கு அப்படின்றது நிறைய பேர் கேள்வியா கேக்குறீங்க. ஆனா திருமணம் வந்து நீங்க நினைத்த மாதிரி சீக்கிரமா நடக்கிறதுக்கு உண்டான சில ரகசிய முறைகள் சொல்ல போறேன். அது எதனால நடக்கல, ஏன் டிலே ஆகுது, என்ன காரணம் அப்படின்றத நம்ம பிரீஃபா பார்க்க போறோம். திருமணத்தினால எதனால பிரச்சனைகள் வருது, டிவோர்ஸ் கேஸ் எதனால ஆகுது, எதனால எனக்கு லேட்டா மேரேஜ் ஆகுது, எனக்கு எதனால இரண்டாம் தாரம் அமையுது, ஃபர்ஸ்ட் தாரம் ஏன் எனக்கு சரியா அமையல, இரண்டாம் தாரம் தான் எனக்கு நல்லபடியா அமையுது, இல்ல இரண்டு வாழ்க்கையுமே போயிட்டு இப்ப நான் மூன்றாவது வாழ்க்கைக்குள்ள போறேன், அதுவும் எனக்கு ஏன் சரியா அமையல, இந்த கேள்விக்கான விடை வந்து இப்ப நான் சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். மன வாழ்க்கையினால பாதிப்புகளை கொடுக்கறது, மன வாழ்க்கையை அமையாம இருக்கிறது, இதை பத்தி தான் பிரீஃபா பார்க்க போறேன். இதுக்கு உண்டான டிப்ஸும் நான் கொடுக்க போறேன். அதனாலதான் ஸ்கிப் பண்ணாத பாருங்கன்னு சொல்றேன். இப்ப திருமண வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்படுறீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க லக்னம் லான் போட்டிருக்கோம். லக்னத்துல இருந்து இரண்டாம் இடத்தை நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. அதுதான் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்து ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எட்டாம் இடம்ன்றது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உண்டான இடத்தை பார்க்கறது. அடுத்து 12ஆம் இடம்ன்றது இல்லற வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம். 12ஆம் இடத்தையும் பார்க்கணும், நாலாம் இட சுகஸ்தானத்தையும் நம்ம பார்க்கணும். இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்ப மேரேஜ் ஆகும்ன்றத சொல்லிடலாங்க. இந்த தசா புத்தி வச்சு நம்ம சொல்லிடலாம், கண்டிப்பா சொல்லலாம். இல்லைங்க நல்ல தசா புத்தி எனக்கு வந்துருச்சு, திருமண வாழ்க்கைக்கு உண்டான தசா புத்தி வந்துருச்சு, குரு தசை வந்துருச்சு. ஏன்னா மங்களகரமான ஒரு கிரகம் அப்படின்னா குரு பகவான். ஏன்னா அந்த பீரியட்ல தான் குரு பார்க்க இருக்கு, குரு பார்வை இருக்குதா இருந்ததுனாவே நம்மளுக்கு மேரேஜுக்கு உண்டான வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுவாங்க. அது மாதிரி குரு தசையெல்லாம் வந்துமே எனக்கு கல்யாணம் நடக்கலைங்க, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா இரண்டாம் இடம் திதிசூனியம் அடைஞ்சிருக்கும், முடக்கல மாட்டிருக்கும். இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம், இது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும். இல்ல இது இந்த வீட்டுல ஏதாவது ஒரு வீடு பாதிக்கப்பட்டாலும் அது பிரச்சனைகள் தான். முக்கியமா ஏழாம் இடம் பாதிக்கப்படும் போது, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது டிலே மேரேஜா வரும். டிலேடு மேரேஜ். 30 வயதுக்கு பின்புதான் திருமணம் நடக்கும். ஒரு சில பேருக்கு 25 வயசுலயே திருமணம் நடந்துருது, இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால. ஏன்னா திக்பலம் தானாங்களா, ஏழாம் இடத்துல இருந்தா யோகம் தான். ஆனா அந்த முதல் வாழ்க்கை பாதிக்கப்படுது அந்த இடத்துல.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு சில பேருக்கு டிலே ஆகுது. முக்காவாசி பேருக்கு டிலே ஆகுங்க. சில பேருக்கு ஒரு 25% வந்து கிளிக் ஆயிடும். 20-25 வயசுல கல்யாணம் ஆயிடும். 7ல சனி இருந்தாலும் அது போன ஜென்மத்தோட புண்ணியம் பண்ணனால அவங்களுக்கு அது நடந்திருக்கு. நீங்க மோஸ்ட்லி முக்காவாசி ஜாதகம் நீங்க எடுத்து பாருங்க, 7ல சனி இருந்தா டிலேடு மேரேஜ். ஆஃப்டர் 30-35 அப்புறம் தான் உங்க வாழ்க்கையே தொடங்க ஆரம்பிக்கும். இல்ல அவசரப்பட்டு சின்ன வயசுலேயே பண்றாங்க அப்படின்னா அது டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு நின்றுட்டு அடுத்த செகண்ட் மேரேஜுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். இல்ல தேவையில்லாத மனவேதனைகள், மனக்குழப்பங்கள், இந்த விஷயங்கள்லாம் வரும். அது அந்த எந்த வீடு 7ஆம் இடம் அப்படின்றது எந்த வீட்டுல போய் சனி உட்கார்ந்துருக்காருன்றதையும் நம்ம பார்க்கணும். அவருடைய சொந்த வீட்டுல இருக்காரா மகரம் கும்பத்துல, இல்ல மற்ற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரான்றதையும் நம்ம பார்க்கணும். ஆனா 7 கூடையும் வீரியம் அடையக்கூடாது. ஆட்சி உச்சம் பெற்றாலும் அதுல பிரச்சனை இருக்குது, அதனால மன வாழ்க்கை பாதிப்பு. அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஜாதகம் இருந்ததுன்னா ஒருத்தர் வந்து வெளிநாடோ இல்ல வெளியூர் பிரயாணங்களோ இல்ல வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டு வரதோ மந்த்லி ஒன்ஸ் இல்ல ட்வைஸ் பாத்துக்கிற ஜாதகமா இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். அதாவது 2, 7, 8, 12, 4ஆம் இடம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு திதி சூனியமோ முடக்கோ, அந்த வீட்டை நான் சொன்ன மாதிரி சனி பார்வைகளோ இல்ல சனி பகவானோ இருந்தாலும் அதுல சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்தாலும் பிரச்சனைகள் உண்டு. இது எதனால டிலே ஆகுதுன்ற விஷயத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இது எப்படி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்லுவேன். முடக்கு அப்படின்னா அது பிளாக்குங்க. முடக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு விஷயத்த முடக்கி வைக்கிறது. அது முன் ஜென்மத்தினோட கர்மான்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம செய்யற தவறுகள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால அந்த விஷயங்களை வந்து முறியடிக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்கள் கோயில் விஷயங்கள் தான் சொல்லுவேன். அதுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. அது பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஜென்ரலா உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் நான் சொல்ல போறேன். உங்களுக்கு கடைசியா தான் சொல்ல போறேன். உங்களுக்கு உண்டான சில கோயில் வழிபாடு முறைகள்லாம் சொல்றேன். கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா நடக்கும். அடுத்து ஒரு பெண் ஜாதகமா இருந்தா செவ்வாய் நல்லா இருக்கணுங்க. ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா சுக்கிரன் நல்லா இருக்கும். இது ஜென்ரலா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இது பொதுப்படையான பார்க்கக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பா இதுல இருக்கு. இதோட ராகு கேது சேர்ந்தாவோ இல்ல சனி பகவான் செவ்வாய் சேர்ந்தாவோ சில கிளாஷஸோ பிரச்சனைகளோ வரும். அதனாலதான் வந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் நிச்சயமா வந்து நன்றாக இருக்க வேண்டும். அடுத்து 2ஆம் இடம் 4ஆம் இடம் 12ஆம் இடம் இதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இப்ப நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால இதுல கவனம் தேவை.
அதனாலதான் அந்த ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் அந்த இடம் கெட்டு போயிருக்கா, நல்லா இருக்கா, சுபர்கள் பார்வைகள் இருக்கா, இல்ல அசுபர்களுடைய பார்வைகள் இருக்குதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். பார்த்தா நம்ம அந்த ஜாதகத்தை சொல்லலாம், இந்த பீரியட்ல தான் மேரேஜ் ஆகும். கேந்திராதிபதி திரிகோணாதிபதி தசை வரும்போது கண்டிப்பா மேரேஜ் ஆகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, கண்டிப்பா அது உண்டான வேலைகள் தானா நடக்கும். இல்ல 6 கூடிய 8 கூடிய தசை நடக்குது, 12 கூடிய தசை நடக்குதுன்னா கல்யாணம் ஆகும் அப்பயுமே. ஆனா அதுல பிரிவினைகளும் நடக்கும். இதுல ராகு தசையோ கேது தசை சனி தசை எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பா கிளாஷஸ் வரும். யாராவது ஒரு நபர்கள் அனுசரிச்சு தான் போகணும். அதுக்குண்டான ஜாதக அமைப்பு தான் எடுக்கணும். இப்போ பெண் ஜாதகம் வந்து அந்த அளவுக்கு வீரியமா இருக்குது, ராகு தசை கேது தசை சனி தசை ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா ஆண் ஜாதகத்துல வேறு தசை, அதாவது ரொம்ப காம்ப்ளிமெண்டா இருக்கக்கூடாது. இதே ராகு தசை கேது தசை சனி வரக்கூடாது. கேந்திராதிபதி திரிகோணாதிபதி தசை நடக்கிற மாதிரி நீங்க பார்த்து தான் பண்ணணும். அந்த லக்னத்துக்கும் இந்த லக்னத்துக்கும் பொருத்தம் வருதா? ராசி பொருத்தம் அப்படின்றது ஜென்ரலா எல்லாரும் பாக்குறது. நீங்க நெட்ல பாத்தீங்கன்னாவே எத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்றத சொல்லிடலாம். 12க்கு எத்தனை பொருத்தம் வருது நீங்களே பார்க்கலாம், அது ஜென்ரல். ஆனா லக்ன பொருத்தம் பார்க்க வேண்டும். உங்க லக்னம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, இரண்டாம் இட குடும்பஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்க, எப்படி வச்சு நம்மளை பார்த்துப்பாங்க, நாலாம் இட சுகஸ்தானம் எப்படி இருக்குது, ஏழாம் இட கலத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, எட்டாம் இட ஆயில் எப்படி இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்தாதான் ஒருத்தவங்க கல்யாணமே திருமணமே பண்ணணும். நம்ம அதை விட்டுட்டு இதெல்லாம் நம்ம பார்க்காத ஜென்ரலா பொறுத்து நல்லா இருக்குங்க பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா அப்ப இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா யாரு பாதிக்கப்படுவாங்க? அந்த லைஃப் பார்ட்னர் பெண்ணோ இல்ல ஆணோ தான் பாதிக்கப்படுவாங்க. அந்த விஷயத்துல கவனம் தேவை. இப்ப நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா சுப்பிரமணிய சுவாமி. முருகர் தான் வழிபாடு பண்ணணும். அது கல்யாண சுப்பிரமணிய சுவாமின்னு இருக்கிறாங்களான்னு பாருங்க. உங்க ஊர்ல கல்யாண சுப்பிரமணி திருக்கோயில் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா அந்த கோயில்ல போயிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அரளிப்பூ மாலை போட்டுட்டு 7 நெய் தீபம் ஏத்திட்டு அந்த சுவாமியை 7 முறை சுத்திட்டு வாங்க, நிச்சயமா நடக்கும். அடுத்து வாராகியம்மன் வழிபாடு பஞ்சமி திதி அன்னைக்கு அந்த விராலி விராலி அதாவது மஞ்சள், விராலி மஞ்சள் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் எடுத்து 108 மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதுல கட்டுங்க, நீங்களே பூ மாதிரி கட்டணும். கட்டி நீங்க அந்த வாராய்க்கு போய் சாத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு 3 மாசத்துக்குள்ள எனக்கு திருமணம் நடக்கணும், திருமணம் நடந்ததுன்னா என் மனைவியோடய என் கணவரோடய நான் இந்த கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கோங்க. இதே மாதிரி நான் சாத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்தது இந்த வேண்டுதல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த சுவாமியெல்லாம் வேண்டுறீங்கன்னா டைரக்டா இது வேண்டி முடிச்சுட்டு இந்த பிரச்சனைகள் முடிஞ்சிட்டு ஒரு 3 மாசமாவது இதை கண்டினியூ பண்ணணும். பஞ்சமினா வளர்பிறை பஞ்சமியில போங்க, 3 பஞ்சமிக்கு போங்க வாராகியம்மனுக்கு.
சுப்பிரமணி, கல்யாண சுப்பிரமணி சொன்ன இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து அந்த கோயிலுக்கு நீங்க போகும்போது 3 மாசம் வாரம் வாரம் போகணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போகணும். போயிட்டு நேரா குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தான் நீங்க வீட்டுக்கு வரணும். கடைசி நீங்க எல்லாம் முடிச்ச வாட்டி குலதெய்வ கோயிலை போய் கும்பிட்டுட்டு தான் நீங்க வரணும். வரும்போது தான் முழுமையான பலன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணணும்னா ஆஞ்சநேயர் கோயில் எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறீங்களோ ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு ஸ்ரீராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா திருமணம் நடக்குங்க. ஒண்ணு ராமேஸ்வரம் போகலாம், எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களா போயிட்டாங்க. ஏன்னா ராமர் சீதையை சேர்த்து வச்சது ஆஞ்சநேயர் தான். அது மாதிரி வந்து உங்களுக்கு உண்டான பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் நிச்சயமா அது வந்து பிறந்திருப்பாங்க. எங்க இருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. அதை கண்டுபிடிச்சு கொடுக்கறது ஆஞ்சநேயர் தான். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு பெருமாளை பார்த்துட்டு ஸ்ரீராமர் வழிபாடும் பண்ணுங்க அன்னைக்கு. பண்ணிட்டு விநாயகர் வழிபாடும் அன்னைக்கு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அது கேட்ட வரத்தை கொடுப்பார். ஒரே நாள்ல என்ன பண்றீங்க, ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் ராமரையும் பெருமாளையும் பாக்குறீங்க. இந்த விஷயம் பண்ணும்போது நீங்க என்ன காரியங்கள் நினைச்சு வரீங்களோ அது நிச்சயமா நிறைவேறும். திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கும், அமையும். இது ஜென்ரலான பொதுவான கருத்து, பொதுவான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்தாதான் எந்த கோயில்களுக்கு போகணும்ன்றது நமக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு உண்டான பிளாக் ரிலீஸ் பண்றதுக்கு உண்டான டெக்னிக், அதுக்கு உண்டான கோயில்களும் திதிக்கு உண்டான கோயில்களும் கரணாதிபதி ஆக்டிவேஷனும் நீங்க எல்லாம் பண்ணும்போதுதான் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு உண்டான இடங்களும் நம்ம போயிட்டு வந்தாதான் அந்த பலன் முழுமையா கிடைக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.